Hello everyone, வணக்கம் and welcome to Premistyle. இன்றைக்கி பிரேமி ஸ்டைலில் என்னென்னா, எங்களோட தீபாவளி எப்படி போச்சுன்றது தான். பார்த்தாவே தெரியும் எப்படி மாவு பொங்கி வந்திருக்குன்ட்டு. இதை க்ளீன் பண்ணுறதுக்குள்ளே படாத பாடுபட்டாச்சுங்க. ஆக்சுவலாக இது வந்து நான் வந்து அந்த barnyard millet, pearled barnyard millet இதில் தான் பண்ணியிருந்தேன். இது வந்து எப்படின்னா 2 கிளாஸஸ் இது, 2 கிளாஸஸ் இட்லி ரைஸு, ஒரு 1.5 கிளாஸ் வந்து உளுந்து, அப்படி தான் என்னோடய ரேஷியோ போட்டு பண்ணேன். சூப்பராக பொங்கி வந்துருந்துச்சிங்க. அடுத்த நாள் காலையில் அருமையாக இருந்தது. சரின்னு சொல்லிவிட்டு இதெல்லாம் அப்படியே க்ளீன் பண்ணி கரெக்டாக இதை எடுத்து வச்சுட்டு, அது வேறு எனக்கு இது உள்ள ஸ்பூன் போட்டால் திரும்ப வழிஞ்சு விழுந்துருமோ என்னமோ அப்படியெல்லாம் பயம் வந்து, அப்புறம் கொஞ்சமாக எடுத்து இன்னொரு கண்டெய்னரில் வச்சுட்டு என்ன நான் பண்ணேன் தெரியுமா அன்றைக்கி. ஆனால் எனக்கு இயற்கையாகவே மாவு கொஞ்சம் நல்லாவே புளிச்சிடும். பட் நான் வந்து இந்த மில்லட்டில் போடும்போது எனக்கு கொஞ்சம் டவுட் இருந்தது. அதுவும் அன்றைக்கி வந்து ரேஷியோ வந்து 2 கப்ஸ் போட்டிருந்தேன். 2 cups idli rice, 2 cups millet, ஒரு ஃபுல் கப் வந்து நல்லா மோர் தென் ஃபுல் கப் உளுந்து போட்டு இப்படி பண்ணேன்.
Yeah, I like to kind of
ஸோ எல்லாம் பண்ணி அப்புறம் மாவு இந்த மாதிரியெல்லாம் எடுத்து கரெக்டாக வச்சாச்சு. வச்சுட்டு அந்த பக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் கறி வந்து பண்ணியிருந்தேன். தீபாவளி நீங்கள் செலிப்ரேட் பண்ணுவீங்களா அப்படின்றத தாண்டி நான் வந்து என் பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் இது தெரியணுன்றதுக்காக இதெல்லாம் பண்ணுவேன். ஸோ இப்போ வந்து இட்லி இந்த பக்கம் வெந்துட்டுருக்கு. பட் இது வந்து நான் வந்து மார்னிங் ஏர்லி மார்னிங் பண்ணலைங்க, இது டின்னருக்கு தான் நான் பண்ணேன். ஆக்சுவலாக அந்த மாவு அந்த தொடச்சி எடுத்து வைக்கிறதெல்லாம் ஏர்லி மார்னிங் பண்ணினேன். ஏன்னா தீபாவளி வந்து மண்டே வந்ததுனால பிள்ளைங்கள்லாம் early morning they have to go to work and college அந்த மாதிரிலாம் இருந்தது. ஸோ அதனால் அன்றைக்கி ஈவினிங் தான் பண்ணினேன். நானும் சண்டே நைட்டு ஒர்க் போயிட்டேன். இட்லி வந்து நல்லாவே வந்திருந்ததுங்க, ஒரு குறையும் சொல்ல முடியாது.
Recording?
ஒரு 6:30 இருக்கும், 6 o'clock அப்படி பண்ண ஆரம்பிச்சுட்டு, ஆக்சுவலாக நான் அந்த இதை எடுக்கலைங்க.
You recorded when I went to the other one.
ஆக்சுவலாக பையன் சாப்பிட்டதை எடுத்தேன். பட் இட்லி அந்த மேலே இருந்த தட்டு நான் இதை எடுக்கலை. பட் வந்து ரொம்ப நல்லா வந்திருந்ததுங்க இந்த குதிரைவாளி பானியார்டு மில்லட்டில் பண்ணினது. ஸோ பெரியவன் வந்து அன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக தான் வந்திருந்தான். நானும் சின்னவனும் உட்காந்து சாப்பிட்டுட்டோம். ஸோ தீபாவளினாவே நம்மளுக்கு இந்த ஸ்வீட்டோட அந்த ஒரு இது இருக்குது இல்லைங்களா? ஸோ அதனால் எனக்கு வந்து அந்த தீபாவளிக்கு ஃபஸ்ட்டு டே வந்து இங்கே இந்தியன் ஸ்டோரில் வந்து நம்ம இந்த மாதிரி ஸ்வீட்ஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க. நம்ம எடுத்து இந்த மாதிரி பாக்ஸ் பண்ணி weigh it and you pay for it அந்த மாதிரி ஒரு பவுண்டுக்கு இவ்வளோ ப்ரைஸ் ரேஞ்ச் இருக்குது, அதை நம்ம பே பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வரலாம். ஸோ நான் இந்த மாதிரி ஒரு 6 ஸ்வீட்டு, 2 லட்டு, 2 குலாப் ஜாமுன் அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அது ஓவர் நைட்டு அப்படியே இருந்ததுனால நானே அதை சாப்பிட்டுட்டேன் அன்றைக்கெலாம்.
No, no, no.
Just this. <laughs> Just this.
Oh my gosh. All right, here. I just gotta drink it quickly.
என் பிள்ளைங்க வந்து நம்ம Sweet மட்டும் அதுங்களால் முடியும். சின்னவன் பார்க்க கூட மாட்டான், பெரியவன் கஷ்டப்பட்டு ட்ரை பண்ணுவான்.
Just this.
Something about the sweet.
It's too sweet.
So என் பெரிய பையன் வீட்டுக்கு வந்ததும் அவன் எல்லாம் காலேஜ் முடிஞ்சு அவனோட ப்ராக்டிஸ் எல்லாம் முடிஞ்சு வீட்டுக்கு வந்தான். வந்துட்டு அவன் சாப்பிட்டு முடிச்சுட்டு பேக்யார்டில் போயிட்டு பட்டாசு வெடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேக்யார்ட் போனோம். இவன் சின்னவனும் நானும் தான் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி ஃபஸ்ட்டு வச்சோம். வச்சுட்டு அப்புறம் தம்பி அதுக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சிட்டான். பெரியவன் சாப்பிட்டு முடித்த வாட்டி எங்களோட வெளியில் வந்து அவனும் பட்டாசு வெடித்தான். ஆனால் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணது நானும் என் சின்ன பையனும் தான்.
Yeah, right there. I'm coming. Let me put something in front of this door. Yeah.
My classmate Austin's also going
இந்த ஸ்க்ரீன் டோர் வந்து எங்களோட அந்த ஸ்ப்ரிங் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதனால் இது நிற்கவே மாட்டேன்ருச்சுங்க. ஸோ அதுக்கு ஒரு முட்டு கொடுத்துட்டு அப்போ தான் அந்த டோர் இதாகாதுன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு முட்டு கொடுத்தேன். கொடுத்துட்டு அப்புறம் நான் அங்கே போய் பட்டாசு கொளுத்த ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் அந்த பட்டாசு நம்ம இது பண்ணுறதுக்குள்ளே, ஓப்பன் பண்ணுறதுக்குள்ளே இதை பிரித்து அதை பிரித்து அவ்வளோ டைட்டாக ஒட்டி வச்சு கிடந்துச்சுங்க. ரொம்ப டைட்டாக இருந்தது. அப்புறம் எப்படியோ ஒரு வழியாக அந்த திரியெல்லாம் இந்த மாதிரி மேலே எடுத்து விட்டுட்டு அப்புறமா போயிட்டு பட்டாசு கொளுத்த ஆரம்பித்தோம்.
Brian.
நானும் சின்னவனும் தாங்க வெளியில் இருந்தோம். பெரியவன் வந்து இன்னும் சாப்பிட்டுட்டு தான் இருந்தான். அப்புறம் நான் கூப்பிட்டதும் வந்தான்.
Wow. Great.
It's okay, right?
Yeah.
This is cool, Mom.
Cool?
Yeah. You know what? We should get actual fireworks.
No, it's not gonna make noise or anything. It's just, Yeah.
That's the best type of fireworks.
You need another?
Yeah, there's small ones. There are five small ones. 60. How many degrees? 64?
Yeah. All right.
Come, Jason. Rene, we miss Rene though.
பெரியவன் வந்து மேலே இருந்து பார்த்துட்டு என்னோடய வீடியோ கேமராவை கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி எல்லாம் வச்சுட்டு அப்புறம் அவனும் வந்து அப்படியே ஜாயின் பண்ணிக்கிட்டான்.
No,
ஸோ இந்த மாதிரி நான் பிள்ளைங்களோட இது பண்ணிட்டேன். அன்னைக்கு என்னமோ it was like a miracle. The temperature was 64 degree Fahrenheit, but it was very windy. விண்டியாக இருந்தது. பட் வந்து டெம்பரேச்சர் வந்து 64 இருந்ததுனால I was able to put on some good clothes and stand out there. இல்லைன்னா ஸ்வெட்டரை போட்டுக்கிட்டு பிடிச்சிக்கிட்டு இழுத்துக்கிட்டு இருக்கணும். பட் அன்னைக்கு வந்து it was like a hoodie வெதர்னு சொல்லலாம். என் சின்ன பையன் மட்டும் ஹுடி போட்டிருந்தான். பெரியவன் அப்போ தான் காலேஜிலேருந்து வந்தான், ப்ராக்டிஸ் முடிஞ்சு. அவன்லாம் சாப்பாடு கொடுத்தா போதும் அப்படின்ற அளவுக்கு இருந்தான். அவ்வளோ பசியில் வந்தான் தம்பிலாம்.
Happy Diwali, Mom. Happy Diwali, Brian.
Thank you.
Yeah.
Oh, there's two more.
என் சின்ன பையனுக்கு அந்த இது கிராக்கர்ஸு ஃபயர் ஒர்க் பண்ணும்போது பயங்கர ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துடுச்சு. உடனே எங்களுக்கெல்லாம் ஹாப்பி தீபாவளி ஹாப்பி தீபாவளின்றான். நம்ம என்ன தான் எப்படி தான் இருந்தாலும் இந்த மாதிரி சின்ன சின்ன இதெல்லாம் பிள்ளைங்களோட செலிப்ரேட் பண்ணும்போது நம்மளுக்கே ஒரு நல்ல ஒரு ஃபீல் கிடைக்குதுங்க. நான் எப்பயுமே இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன செலப்ரேஷன்லாம் என் பிள்ளைங்களோட சேர்ந்து பண்ணுவேன். ரொம்ப பெருசாக ஆடம்பரமாக அப்படிலாம் கிடையாதுங்க. It's just family லெவலில் நாங்கள் எங்கள் 5 பேர்த்துக்குள்ளே நாங்கள் பண்ணிப்போம். ஸோ அப்படி தான் இந்த தீபாவளியும் போணுச்சு எங்களுக்கு. நான் வேறு அந்த ப்ரீவியஸ் நைட்டு ஒர்க்குக்கு போயிட்டேன். ஸோ நல்ல டயர்டாக வேறு இருந்தது எனக்கு.
What's that?
That's awesome.
Yeah.
That's pretty
Okay, go ahead.
cool.
That we can take care of it tomorrow.
So அந்த மாதிரி நிறைய பட்டாசு வெடிச்சிட்டு நாங்கள் வந்துட்டோங்க. சத்தமாக எதுவும் வெடிக்கலை. ஓகேங்க, இந்த வீடியோ எல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்படி தான் எங்களோட தீபாவளி போணுச்சு. உங்களை எல்லாத்தையும் இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் you all take care. Bye. Thank you.